நண்பர்களே வணக்கம். பாருங்க, அண்ணன் இப்போ கர்நாடகாவிலேருந்து கர்நாடகாவுக்கு வந்துட்டு இரியூர் வந்திருக்காரு விவசாயம் கற்றுக்கிறதுக்கு.
இரியூர் இரியூர்
இவர் நம்மக்கிட்ட முன்னே வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு இங்கே நல்லா சிறப்பாக செஞ்சுருக்காரு. அவருடைய அனுபவத்தை பார்த்துட்டு இவங்களும் தொட்டி கட்டி பெரிய அளவில் பண்ணணுங்கிறதுக்காக வந்திருக்காங்க. அறிமுகப்படுத்திட்டு சொல்லிவிடுங்க.
வணக்கமுங்க, நான் கொல்லப்பட்டிலிருந்து மணி.
வணக்கம். ஆ
சாணப்பாசி கரைசல்ல அனைத்து உயிர்களும் இருக்குதுங்க.
ம்
நீங்கள் அதவே சிறப்பாக செய்யலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க, அனைத்து வகையான நுண்ணூட்டங்கள் தயாரிக்கிறோம்.
ம்
சாணப்பாசி கரைசல் இதே போதுமானதுங்க. அளவு எவ்வளவு எங்களுக்கு 11க்கு 6 கட்டியிருக்கிறோம் எங்களவுக்கு.
ஆ ம் கொஞ்சம் பெருசாக கட்டிக்கலாம்.
உங்களுக்கு தொட்டி வேணா பெருசாக கட்டிக்கங்க, பெருசாக கட்டிக்கங்க.
ஆ நல்ல ரிசல்ட் இது நல்ல.
நல்ல ரிசல்ட் நல்லா இருக்குதுங்க.
சரி சரிங்க.
எங்களுக்கு ரிசல்ட் இது இல்லைன்னா உங்களுக்கு இந்த அனுபவமே வராது.
ஆ ஆ ஆ சரி.
ரிசல்ட் நல்லா இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை, ரிசல்ட்டு அனுபவம் நம்ம இங்கே போய் பயிற்சியே கொடுத்துருக்கல.
ஆ சரி சரி.
அவங்க அங்கே அண்ணன் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணுறாரு.
இல்லை ஃபீல்டை பார்த்தாங்கன்னா தான் அவங்களுக்கு ஒரு அனுபவம் ஆகுங்க.
ஆ அதனால தான் கர்நாடகாவிலிருந்து வந்து பார்க்கலான்ட்டு அதுக்காக தான் வந்திருக்கிறோம்.
இருந்தாலும்
சரி சரிங்க சரிங்க சரி.
பாக்கு தோப்பு ஒரு தொட்டி கட்டி பெரிய அளவில் பண்ணணும்.
தொட்டி பெரிய லெவலாக கட்டுங்க.
ம்
அதே மாதிரி நல்ல மிஷினரிஸ் உள்ள கொண்டாந்துருங்க.
ம் ம் ம்
மோட்டர் நல்ல மோட்டராக வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு இப்போ நீங்கள் எங்களுது வந்து 11 காருனால சின்ன மோட்டர் இருந்தால் போதும்.
ம்
நீங்கள் பெரிய கொள்ளளவு போடும்போது அந்த அளவுக்கு மோட்டர் நல்ல மோட்டரை வச்சுக்கணும்.
ம்
ஹெச்பி எத்தனை போட்டுக்கலாம்?
5 HP போட்டிங்கன்னா போதும். கம்ப்ரஸர் வச்சுங்க.
நீங்கள் எத்தனை லிட்டர் தொட்டி கட்டலான்ட்டு ஐடியாவில் இருக்கீங்க?
நாங்கள் ஒரு 10,000 லிட்ரு.
10,000லாம் பத்தாதுங்க.
ம்
நீங்கள் 40 ஏக்கர் 50 ஏக்கருக்கெல்லாம் பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50,000 லிட்டர் கொள்ளளவு பிடிக்கிற அளவுக்கு கட்டுங்க.
ம் ம்
ஒரு 10,000 லிட்டர் எடுக்கிற மாதிரி வச்சுக்கணுங்க.
ம் ம் ம்
அதுலேருந்து தாய் திரவங்கள் 10,000 எடுக்கணுங்க.
ம்
அப்போ ஒரு 40,000 போது கழிவாடுகள் ஒரு 30,000 போயிருங்க.
ம்
நம்மளுக்கு 20,000 ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் நுண்ணுயிர்களுக்கும் பிரச்சனை இல்லைங்க, தேவையான சத்துக்கள் கிடச்சிக்கிட்டு இருக்கு.
ம் ம் சரி சரி சரி.
ஃபுல்லாக ட்ரை பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் ஒரு 50,000 லிட்டரு கட்டுற அளவுக்கு நல்லதுங்க.
ம் ம்
ரவுண்டாக கட்டினீங்கன்னா இன்னும் சிறப்பு.
ம்
தொட்டிங்களா?
ரவுண்டு
ம்
ரவுண்டுக்கு சதுரத்துக்கு என்ன வித்தியாசம்?
சதுரங்கமாக நாள் பட உழைக்கிறதுக்கு ரவுண்டு பெஸ்ட்டாக இருக்குங்க.
ம் ம்
ஏன்னா வீரல் உழுகாது. அப்புறம் நுண்ணூட்டங்கள் கலக்கும் போது ரவுண்டாக சுற்றி வரும்போது ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்குங்க.
ரவுண்டை சுற்றிக்கு
ம் ம்
இப்படி இப்படி வரும்போது
ஆமாம், எல்லாமே பூமியோட சுழற்சியில் வர்றதுனால
ரவுண்ட் ஷேப்பு. இது வந்து அடுக்கு சதுரம்
நாம் சதுரமாக கட்டிக்கிட்ட சின்னதாக இருக்கிறனால சதுரமாக கட்டிக்கிட்டோம்ங்க.
ரவுண்டாக இருக்கிறனால இப்படி சுற்றிக்கிட்டே வரும். இப்படி அது மாதிரி வரும்.
பூமி சுழற்சி ஆகிற மாதிரி
ம்
இப்போ போடுறாருன்னு வச்சுக்கோங்க.
30,000 போட்டிங்கன்னா 3ல் ஒரு பங்கு தான் எடுக்க போகிறீங்க. 10,000 லிட்டர் எடுக்க போகிறீங்க. அப்போ கழிவுகளில் வந்து ஒரு 15,000 இருக்குங்க. அப்போ தாய் திரவங்கிறது ஒரு 5,000 லிட்டர் தான் உள்ள ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் 30,000 30,000 நம்ம தாய் திரவம் எடுக்க முடியாது.
ஆமாங்க, எடுக்க முடியும்.
இப்போ அது கழிவு வந்து என்னென்ன போடணுங்க?
10,000 எடுத்தீங்கன்னா நீங்கள் எல்லா கழிவுகளும் போடலாம்.
ஆ
பாக்கு மட்டையிலிருந்து அனைத்தும் போடலாம்.
பச்சை களியில்
ஏதாவது கோழி செத்து போனால் கூட போடலாம்.
போடலாம்.
நீங்கள் சமையல் பண்ணுற காய்கறி எல்லாம் போடலாம்.
கோழியே செத்து காய்கறி போடுங்க.
ஆனம்ட்டு பச்சை தலை போடுறம்ட்டு ரொம்ப நல்லது.
கோழி பண்ண அங்கே நிறையா இருக்குங்களா?
அனைத்து வகையான இலை தழைகள் அனைத்தும் போடலாமுங்க.
கோழி இருக்கு.
அதனுடைய கழிவு கிடைச்சதுனால உள்ளே கொட்டினீங்கன்னா இன்னும் ரிசல்ட் அதிகம்.
ரிசல்ட் அதிகம்னாங்க தனியாக பிரிச்சுக்குங்க.
மாப்பிள்ள, ரெண்டாவது இவங்களுக்கு வந்து மரப்பயிர், அதனால் தலைச்சத்து தேவை.
சரி சரி
மீனமிலம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
மாமா, மீன் அமிலம் அது பெஸ்ட்.
மீனமிலத்துக்கு தனியாக இவங்க தொட்டி கட்டிக்கிட்டாங்கன்னா கூட பெஸ்ட்டு.
அந்த மீன் அமிலத்துக்குள்ள கூட இறைச்சிகள் போடுங்க.
ஏன்னா மரப்பயிருக்கு
இந்த இலைதளிகளோட மாமிசத்தை கலக்க வேண்டாமுங்க.
ஆ
அது தனியாக இது தனியாக வச்சுக்கலாம்.
ஏன்னா அமிலத்தன்மை அதிகமுங்க. இப்போ மாமிச புரியுதுங்களா?
சரி, புரிஞ்சுது புரிஞ்சுது புரிஞ்சுது.
அப்போ இலைகள் கருக பார்க்குங்க. அதனால இலைதலைகளும் போது அது ஒரு நுண்ணூட்டமாக செயல்படுங்க.
இது எவ்வளோ வேணுமோ அவ்வளோ.
ஆமா, மீனோட அனைத்து வகையான இறைச்சிகளும் போடலாமுங்க. கோழி கழிவுகள், பன்றி கழிவுகள், என்னென்ன கழிவுகள் நம்மளுக்கு கிடைக்குதோ அது மறுசுழற்சிங்க.
ஆ சரி. ம்
எந்த ஒரு டஸ்ட்டுமே வராதுங்க.
ம்.
சரி சரி.
நீங்கள் தொட்டி தான் கட்ட போகிறீங்க.
அதை போட்டுங்க
அதனால் மீன் மேலே கொஞ்சம் அதுக்கு ஒரு கொஞ்சம் செலவாயிட்டுல ஒரு தொட்டி தனியாக கட்டிக்கிட்டா
ம் ம்.
கட்டிக்குங்க.
அதனுடைய கழிவு தனியாக அள்ளி போட்டுக்கலாம், போதும்.
ஒரு இத்தசோட தொட்டி கட்டிட்டா போதும் அது.
போதும் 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 போதும்.
இத்த சோடு நீங்கள் கட்டிட்டீங்கன்னா போதும்.
இது மிச்சமுங்க. மீன் கழிவுக்குள்ள இவ்வளோ வேண்டியதே இல்லை.
ஏன்னா காடு அதிகம், மரப்பயிர் சத்து நிறைய தேவைப்படும் மரத்துக்கு வந்து தலைச்சத்துக்கு.
கடை. ஆமாம்மா. இல்லை அப்படி பண்ணிக்கங்க. ஏன்னா இலைதலைகளோட மாமிசத்தை கலக்க வேண்டாங்க.
இல்லை இல்லை, புரிஞ்சுது.
நீங்கள் மீதி கழிவு கோழி மீன் எல்லாம் ஞாயிற்றுக்கிழமை போடுறாங்களா நம்ம ஏரியாவில், பூராத்தையும் எடுத்து கொண்டு வந்து இதில் போட்டு
ம். மீன் கழிவுகள்
கோழி கழுவ டெய்லியும் கிடைக்கும்.
விட்டு
எல்லாம் சும்மா ஆற்றுல தான் கொட்டுறாங்க.
அதெல்லாம் எந்த இப்படிலாம் முயற்சி பண்ணாங்கன்னு வைங்க, பொதுமக்களுக்கு நல்ல சுகாதார கேடு இருக்காதுங்க. நல்லா இருக்கு, விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ கோழி கழிவுகள் அனைத்து வகையான புரோட்டீன் அதிகம்ங்க.
நான்லாம் முழு முழு மீன் போட்டிருந்தேன்.
நாங்கள் போட்டு கொடுத்துருக்குறோம் சாணப்பாசி கரைசலில்.
ம்
இப்போ எங்களது வேஸ்டேஜ் கோழியில் இருக்குங்க.
ம் ம்
போட்டால் 3 நாளில் எலும்பு தனியாக அது தனியாக கரைஞ்சிடும்.
ம் ம்.
செடி கொடுக்கும்போதுங்க நல்ல பூஸ்டப்பாக வளரும்.
நம்ம கூட்டாளி ஒருத்தரில் பூனை விழுந்துருச்சா,
அதான் மொட்டு.
மொட்டு
பூனை விழுந்துருச்சுங்களா சாணப்பாசி கரைசல. சரி எடுத்து போடலாம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு மறந்தாப்புல போயிட்டாப்லையா. 2 நாள் கழிச்சு வந்து பார்த்தாப்புல உள்ள எதுவுமே இல்லை, அந்த மசல் தான் லேசாக முதந்ததுங்களா,
இருக்காது இருக்காது.
அது நின்று போடுங்க.
எல்லாம் கம்ப்ளீட்டாக கரைச்சிருக்கு.
இப்போ நாங்கள் முட்டை மேலே போட்டு வச்சுருக்கணுங்க. முட்டை எல்லாம் கரைச்சி எல்லாம் இது எலுமிச்சம்பழம் புளியோன்னு அப்படி இப்படின்னாங்க. நாங்கள் வெறும் சாணப்பாசி கரைசல் தான் போட்டேன்.
சாணப்பாசி
மொட்டு தனியாக, இப்போ சாணப்பாசி தனியாக இருக்குது, பார்த்துக்கலாம்.
நல்லா
ம்
மேலே மாடியில் இருக்கு, பவுடராகவே ஆயிடுச்சு.
பவுடராகவே ஆக்கிருச்சு.
பார்க்கலாம்.
ம்
நான் வீடியோ எடுத்தேன், அது அந்த செல்லு மாற்ற முடியும், அதில் போயிடுச்சு.
மேலே பார்க்கலாம். சரி, இப்போ நீங்கள் அதை பார்க்கலாம்.
அப்புறம் இல்லைன்னா போட்டிருக்கலாம்.
வெறும் முட்டைங்க சாணப்பாசி தான்.
ம்.
எல்லாம் ஆஸ்ட்டு சிட்டாமிலம் போடு, சர்க்கரை போடு, அதை போடுனாங்க.
இந்த சாணி பாசி
நாங்கள் எதுவுமே இல்லை,
ரைட்.
நல்லா வேலை செய்யும்.
சாணப்பாசி மட்டும்தான்.
இப்போ அது எப்படி ஸ்ப்ரே கொடுக்குறீங்க?
அது வெறும் 5 ml, 10 litre தண்ணிக்கு 5 ml.
ஸ்ப்ரே
10 litre கூட 10 ml கொடுத்தீங்கன்னா செடி கறி போயிடும். அவ்வளோ எஃபெக்ட்.
லிட்டருக்கு 1/2 ml தான்
எதுக்கு ஸ்ப்ரே கொடுக்குறீங்க அதை நீங்கள்?
நாங்கள் இந்த பூ எடுக்கிற சமயத்துக்கு கொடுப்போமுங்க.
கால்சியம் சத்துக்கு,
ஆஹா.
பூ அதிகமாக எடுக்குமுங்க. கண்ணுவலி சீசனுக்கு பூ எடுக்கும்.
10 லிட்டருக்கு 5.
10 லிட்டருக்கு 5 ml தான்.
5 ml தான் முட்டை கரைசல்.
லிட்டருக்கு 1/2 ml.
ஆனால் சாணப்பாசி கரைசலில் போடுற முட்டை அமிலா.
ஆனால் அதில் சாணப்பாசி இருக்குதுங்க. அதிலே உள்ள கால்சியம் சத்தும் இருக்குது. அப்போ 1/2 ml கொடுத்தா போதும்.
நம்ம மாமா ஃபஸ்ட்டு இன்னும் கம்மியாக கொடுத்து பார்க்கணும்.
இதுக்கு முன்னாடி போடுறது பார்த்தீங்கன்னா, முட்டை போடணும், அதுக்கு நாட்டு சர்க்கரை போடணும், எலுமிச்சம்பழம் போடணும்.
எலுமிச்சம்பழம் புளிக்கணும்.
இவ்வளவும் போட்டால் தான் அது கரைஞ்சி அது 10 லிட்டருக்கு வந்து 100 ml போட சொல்கிறாங்க.
ம் ம்
இது 10 லிட்டருக்கு 5 ml தான் நம்ம சாணப்பாசியில்.
5 ml தான். லிட்டருக்கு 1/2 ml தானே
ம்.
ஏன்னா இவர் அன்னைக்கு காட்டினார் அந்த எலுமிச்சம்பழத்துக்கு
அனுபவத்தில்.
பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க ஆமாம்.
அடித்ததுக்கு.
அந்த முட்டையை.
இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு அனைத்தையும் இதில் தான் போட்டு மக்க வைக்கிறோம். இதில் மக்க வைக்கிறது பார்த்திங்கன்னா சொரக்காய், பீக்கங்காய், புடலங்காய், எந்தெந்த காய்கள் மிச்சம் ஆகுதோ காட்டில் நாங்கள் பயிர் பண்ணுற காய்கள் அனைத்தையும் இதில் போட்டு சாணப்பாசி கரைசல் உள்ளே ஊற்றி கலக்கி விட்ருவோம். புண்ணாக்கு எல்லாம் உள்ளே போடும்போது பார்த்திங்கன்னா இது எல்லாமே கலங்கிடும். இது எல்லாமே கலங்கி மக்கி உரமாக மாறிடும். மாறும்போது இங்கேருந்து அப்படியே கம்ப்ரஸரில் தான் நம்ம கலக்கி விட முடியாதுங்கிறனால கம்ப்ரஸர் செட் பண்ணிக்கிறோம். அந்த கம்ப்ரஸர் தான் கலக்கி விடும். கலங்க கலங்க மக்கியது. மக்கின பிறகு அதை எடுத்து டேங்குக்கு ஒவ்வொன்றா வரிசையாக கொடுத்து கொண்டு போய் காட்டில் விட்ருவோம். காட்டில் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா மண் நல்லா வளமாக இருக்குது. மண்ணில் உள்ள சத்துக்கள்லாம் செடிகள் எடுக்குது. பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது. உரச்செலவு குறையுது. கெமிக்கல் உரங்கிறது இதுக்கு முன்னாடி போட்டுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ போடுறதில்ல. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இதில் ரிசல்ட்டு வருது. ஏன்னா செலவு கிடையாது. நமக்கு நாமே அனைத்து உரமும் தயாரிச்சுக்கிறோம். மீன் அமிலமும் நம்மளே தயாரிச்சுக்கிறோம், NPK தயாரிக்கிறோம், நுண்ணூட்டம் தயாரிக்கிறோம், பூச்சி விரட்டி தயாரிக்கிறோம். இந்த மாதிரி தயாரிச்சுக்கிறதுனால நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட்டு கிடைக்கிது.
அடி மரத்துக்கிட்ட தண்ணி வாஞ்சுன்னா பிஞ்சு கொட்டத்தான் செய்யும். எருக்களை கரைசல், மீன் கரைசல் ரெண்டுமே பிஞ்சை இறுக்கம் பிடிக்கும். நாங்கள் தென்னை மரத்துக்கு கொடுத்துருக்குறோங்க. எருக்கு வந்துங்க ஒரு 50%, 25% மீன் கரைசல், 25% சாணப்பாசி கொடுத்துட்டீங்கன்னா பிஞ்சு கொட்டாது. திரட்சிகள் அதிகமாக வரும் காய்.
கிட்டட சவுண்டு கேட்காது.
தென்னை மரத்துக்கு பருப்புகளுடைய திக்னஸ் அதிகமாக வருங்க. நான் கொடுத்து பார்த்துருக்குறோம். செவ்வழனிக்கே கொடுத்து அருமையான டேஸ்ட். அதனால் நீங்கள் மெயினாக எருக்கு பயன்படுத்துங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா எருக்கில் வெட்டவே மாட்டேங்க. இப்போ படியேறி வர சிரமமாக தான் இருக்குது. ஆனால் எருக்கு வளர்ந்து விட்டு அப்படியே பூவோடு வெட்டி கொண்டு போய் போட்டுருவோம். என்னை வந்து கன்னிவெளி காடு வந்துருங்க. இதை வெட்டி எல்லாம் கொண்டு போய் தொட்டியில் போட்டுருவோம்.
வேளாம்பட்டி டெஸ்ட் பண்ணுங்க நம்ம சாணப்பாசியில். நமக்கு அங்கே கிடைக்க மாட்டேங்குது.
மாமா அது எஃபெக்ட்டு மாமா. நாங்கள் போட்டுங்க ட்ரம்மு வெடிச்சு போச்சுங்க.
நமக்கு அங்கே கிடைக்க மாட்டேங்குது. ஆ, அதான் வேளாம்பட்டியில் சத்து இருக்குதுன்னு தெரியும்.
ட்ரம் வெடிச்சு போச்சு. இப்போ நாம் வேளாம்பட்டைங்க, தென்னை புறம்பை, இது வைக்கோல் இதெல்லாம் போட்டுங்க.
திராட்சை
திராட்சைங்க, திராட்சை போடலிங்க. இந்த மூணு போட்டுங்க, சாணப்பாசி உள்ளே போட்டுங்க, ட்ரம்மு மூடி வச்சுட்டுங்க. ரெண்டாவது நாள் ட்ரம்மு வெடிச்சு போச்சு. வெடிச்சிருச்சுங்க. ஏன்னா அதிகமான கேஸுங்க.
Gas gas.
அப்புறம் அதனால் ஆமாம் பூச்சி விரட்டிக்கு அருமையான பூச்சி கரெக்ட் விரட்டி தானுங்க.
இல்லை, வேளாம்பட்டியில் பவர் அதிகம். அது சாணப்பாசி.
வெடிச்சிருச்சுங்க ட்ரம்மு. நம்ம
இந்த மாதிரி மரம் நம்ம கர்நாடகாவில் அங்கே நம்ம இடியூரில் இருக்குங்களா?
இருக்கு இருக்குங்க. ரொம்ப எங்கேயோ ரொம்ப.
அது.
பூச்சி விரட்டிக்கு அருமையான இதுங்க. ஆனால் 20 21 நாளைக்கு மேலே ஆகணுங்க. அதுக்கு முன்னாடி கொடுத்தோம்னா செடி கருகி போயிடும். அமிலத்தன்மை அதிகமாக.
தண்ணி.